பருவம் தவறி பெய்த மழையால் சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்கக் கோரி அறந்தாங்கி, சீர்காழி உள்ளிட்ட இடங்களில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழை காரணமாக தண்ணீரில் மூழ்கின. இதனை கணக்கிடுவதற்காக முதலமைச்சர் அமைத்த குழுக்கள் தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் பார்வையிட்டு சேத மதிப்பு குறித்த அறிக்கையை தாக்கல் செய்தனர். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை ஆய்வு செய்யாமல் அமைச்சர்கள் குழு அறிக்கை தாக்கல் செய்ததை கண்டித்து அறந்தாங்கியில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மழையால் பாதிக்கப்பட்டுள்ள நெல், உளுந்து, கடலை பயிர்களை ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
மாவட்டம் பூராவும் உரிய கணக்கீடு காலத்தில் எடுக்கிறேன். இதை விட்டு நீங்க இப்ப முன்னாடி அறுவடை பண்ணவங்க வக்கீல் அள்ள முடியல, வக்கீல் அப்படியே அழுகுது, அதுவும் பாதிப்பு தான். இன்றைக்கு கால்நடைகளுக்கு இன்றைக்கு தீவனத்துக்கு இன்றைக்கு மிகப்பெரிய நெருக்கடி புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்திருக்கிறது.
இதேபோன்று திருச்சி மாவட்டம் அதவத்தூரில் மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். 1,20,000 ஏக்கரிலான நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் 1000த்திற்கும் அதிகமான ஏக்கரில் பயிர்கள் மழைநீரில் மூழ்கின. அவற்றிற்கு இழப்பீடு தர அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் சேதமடைந்த பயிர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் என தமிழ்நாடு அரசு நிவாரணம் அறிவித்துள்ள நிலையில் ஏக்கருக்கு 35,000 ரூபாய் நிவாரணம் வழங்க கோரி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெல் கொள்முதல் நிலையங்களில் 22% வரை ஈரப்பதம் உள்ள நெல்லை கொள்முதல் செய்வதற்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. இதனிடையே கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பத அளவை 17% 22% உயர்த்த மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கோரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி மழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து மத்திய அரசின் உணவுத்துறை அதிகாரிகள் நாளை ஆய்வு செய்ய உள்ளனர்.
இதனிடையே திருவாரூர் மாவட்டத்தில் மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு காப்பீட்டுத் தொகையுடன் சேர்த்து ஏக்கருக்கு 35,000 ரூபாய் இழப்பீட்டை வழங்கக் கோரி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார்குடி, கோட்டூர், திருத்துறைப்பூண்டி, நீடாமங்கலம், கூத்தாநல்லூர், முத்துப்பேட்டை உட்பட 10 இடங்களில் இந்த போராட்டம் நடைபெற்றது.
விவசாயிக்கு மழை இருக்கு.
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு சாய்ந்து கிடக்கும் கதிரை பார்த்து
கிடக்கும் கதிரை பார்த்து மனநோயால் மாறிவிட்டார்கள்.
மனநோயாய் மாறிவிட்டார்கள்.
விவசாயிகள் மனநிலை இருக்கு.
விவசாயிக்கு மழை இருக்கு.
ஒன்றிய
மோடி அரசு, ஒன்றிய அரசு.
மகளிர் IPL தொடர் ஏலத்தில் பங்கேற்க 409 வீராங்கனைகள் இறுதி செய்யப்பட்டுள்ளனர். இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் சார்பில் மகளிருக்கான 20 ஓவர் லீக் போட்டி அடுத்த மாதம் நடத்தப்படுகிறது. பெண்கள் பிரீமியர் லீக் என பெயரிடப்பட்டுள்ள இந்த தொடரில் 5 அணிகள் பங்கேற்கின்றன. இந்த தொடரில் பங்கேற்பதற்காக உலகம் முழுவதும் இருந்து 1525 வீராங்கனைகள் பதிவு செய்திருந்த நிலையில் 409 பேர் பங்கேற்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதில் 246 இந்திய வீராங்கனைகளும் 163 வெளிநாட்டு வீராங்கனைகளும் அடங்குவர். இவர்களிலிருந்து மொத்தம் 90 பேர் தேர்வு செய்யப்படுகின்றனர். இந்திய வீராங்கனைகள் ஹர்மன்பிரீத் கவுர், ஸ்மிருதி மந்தனா, ஷபாலி வர்மா உள்ளிட்ட 24 வீராங்கனைகளுக்கு அதிகபட்ச அடிப்படை தொகையாக 50 லட்சம் ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. 30 வீராங்கனைகளுக்கு அதிகபட்ச அடிப்படை தொகையாக 40 லட்சம் ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் சேமிக்கும் போது கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன என்பதை இன்றைய நாணயம் பகுதியில் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் விஷ்ணுராஜ்.
40 வயசு ஆயிடுச்சு, இப்ப வரைக்கும் என்கிட்ட எந்த சேமிப்பும் இல்லை, இனியாவது நான் சேமிக்கணும்னு நினைக்கிறேன், என்னால சேமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா சேமிக்க முடியும். அதுக்கான சில டிப்ஸ் இப்ப நம்ம பார்க்கலாம். சோ 40 இயர்ஸ்ல நீங்க உங்க சேமிப்பு தொடங்குறீங்க அப்படின்னா சின்ன வயசுல இருக்கிறவங்க சேமிக்கிறத காட்டிலும் நீங்க கொஞ்சம் கூடுதலா சேமிக்கணும். உதாரணமா 25 வயசு இருக்கக்கூடிய ஒருவர் மாசம் 10,000 ரூபாய் சேமிக்கிறார் அப்படின்னா 40 வயது இருக்கக்கூடிய ஒருவர் குறைஞ்சபட்சம் 15,000 இருந்து 16,000 ரூபாய் கண்டிப்பா சேமிக்கணும். அதே மாதிரி அந்த சேமிப்பு அப்படிங்கிறது எப்பவும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. 6 மாசத்துக்கு ஒரு தடவையோ அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவையோ அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் 10% உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகணுங்கிறத கவனிக்கணும். சேமிப்பு அதிகரிக்கணும் அப்படின்னா முதல்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்களை விரைவா கட்டி முடிச்சுட்டு புதுசா எந்த கடனும் வாங்காம இருக்கிறத ரொம்ப கவனிக்கணும். மற்ற செலவுகளை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு கடன் வாங்கி ஆடம்பரமா செலவு செய்யறதை முற்றிலும் தவிர்த்தால் மிகப்பெரிய தொகையை மிச்சம் செய்ய முடியும். பொதுவா பலருக்கும் அலுவலகத்துல தரப்படக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது போதுமானதாக இருப்பதில்லை. திடீர்னு 40 வயசு 42 வயசுல உங்களுக்கு உடம்புக்கு முடியாத போகக்கூடிய பட்சத்துல சேமிப்புல இருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது செலவழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் அது கரைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால தனிப்பட்ட முறையில நீங்களும் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். இதுதான் 40 வயதுல சேமிப்பை தொடங்குபவர்களுக்கான அடிப்படை டிப்ஸ்.
துருக்கி மற்றும் சிரியாவில் பெரும் சீரழிவை ஏற்படுத்தியுள்ள நிலநடுக்கம் புதிய முறையில் அளவிடப்படுவது எப்படி, நிலநடுக்கம் ஏற்படுத்திய தாக்கம் என்ன என்பது குறித்து இன்றைய இன்டெப்த் பகுதியில் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் பாலவேல் சக்கரவர்த்தி. அத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது news18 tamil Nadu.
துருக்கி மற்றும் சிரியாவுக்கு இடைப்பட்ட பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கம் என்பது மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அது எப்படி அளவிடப்பட்டது, அதனுடைய பாதிப்புகள் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். இந்த நிலநடுக்கத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து 3 முறை ஏற்பட்டது. அதுல முதலாவது ஏற்பட்டது அதிகாலை 4:17 மணிக்கு, அது அளவுகோலில் 7.8 பதிவாகி இருக்கிறது. இரண்டாவது ஏற்பட்டது 1:24 மணிக்கு, அது 7.5 பதிவாகி இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பிற்பகல் 3 மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் என்பது அளவுகோல்ல 6 பதிவாகி இருக்கிறது. சரி, இந்த நிலநடுக்கம் பாதிக்கப்பட்ட பிரதான பகுதிகள் எது அப்படின்னு பார்த்தோம்னா அது துருக்கிக்கும் சிரியாவுக்கும் இடைப்பட்ட பகுதி, ஒரு எபிசென்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. இந்த புகைப்படத்துல நம்ம பார்க்கலாம். இந்த மரூன் கலர்ல இருக்கக்கூடிய பகுதி தான் மிக மோசமான பாதிப்பை சந்தித்தது. அதற்கு பிறகு ரெட், எல்லோ, ஆரஞ்சு அப்படின்னு இந்த படிப்படியாக நிறம் மாறி இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த பாதிப்பினுடைய அளவு என்பது இருந்திருக்கிறது. இதுதான் மோசமான இடங்கள். சரி, துருக்கியிலும் சிரியாவிலும் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் காரணமாக மற்ற ஏனைய நாடுகள், சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்ல உணரப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா அது Cyprus, Greece, Jordan, Lebanon, Iraq, Georgia மற்றும் யுக்ரைனுடைய சில பகுதிகளில் இந்த நிலநடுக்கத்தினுடைய தாக்கம் என்பது உணரப்பட்டிருக்கு. சரி, துருக்கியை பாதித்த மிக மோசமான நிலநடுக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதன் காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள் அப்படிங்கிறதையும் பார்க்கும்போது 1939 மிக மோசமான பாதிப்பு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 30,000 உயிரிழப்புகள் அந்த நிலநடுக்கத்தில் பதிவானது. அதற்கு பிறகு 1999 கூட இதே மாதிரி ஒரு மோசமான நிலநடுக்கம், அதுல 17,000 பேர் அந்த நிலநடுக்கத்துல உயிரிழந்தாங்க. சரி, இந்த நிலநடுக்கத்தின் காரணமாக நில அதிர்வு மண்டலங்கள் அப்படின்னு ஒரு சிலதை புவியியலாளர்கள் அடையாளப்படுத்துறாங்க. அது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று. அது என்னன்னா, துருக்கிக்கும் சிரியாவுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் அரேபியன் பிளேட் மற்றும் அனட்டோலியன் பிளேட் அப்படின்னு ரெண்டு பாறை அடுக்குகள் சொல்றாங்க. பூமிக்கடியில் இருக்கக்கூடிய பாறை அடுக்குகள். இது நகரும் போதோ அல்லது ஒன்றோடு ஒன்று உரசும் போதோ தான் இந்த மாதிரி கடுமையான நிலநடுக்கம் என்பது ஏற்படுகிறது. அதுல முதல்ல ஏற்பட்ட, அதாவது ஈஸ்ட் அனட்டோலியன் ஃபால்ட் அப்படிங்கிற பகுதியில முதல்ல ஏற்பட்ட நிலநடுக்கம் தான் 7.8 ஆகவும், இரண்டாவது ஏற்பட்ட நிலநடுக்கம் தான் 7.5 ஆகவும் பதிவாகி இருக்கிறது. சரி, இந்த அளவுகோல்ல சில மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, பொதுவாகவே நிலநடுக்கம் அப்படின்னா அதை நம்ம ரிக்டர் அளவுகோல் அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ அது ரிக்டர் அளவுகோல்ல அளவிடப்படுவது இல்லை. இன்னும் துல்லியமான அளவுகோலான மொமெண்ட் மேக்னிடியூட் ஸ்கேல் அப்படிங்கிற ஒரு அளவுகோல் மூலமாக அது அளவிடப்படுது. அதனுடைய மேப் தான் நம்ம இப்ப பார்க்கிறோம். 2.5க்கும் கீழாக அதனுடைய பாதிப்பு இருந்தால் அது நம்ம நிலநடுக்கமே உணரப்பட முடியாத அளவுக்காக இருக்கும். அதுவே ஒருவேளை 2.5லிருந்து 5 வரைக்குமாக அதனுடைய பாதிப்பு MMS இருந்துச்சுன்னா லேசான சேதங்கள் என்பது ஏற்படும். 5லிருந்து 8 இருந்தா மிக மோசமான விளைவுகள் ஏற்படும். 8க்கு மேல போச்சுன்னா அது பேரழிவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு புவியியலாளர்கள் சொல்றாங்க. துருக்கிக்கும் சிரியாவுக்கும் இடையே ஏற்பட்டது கிட்டத்தட்ட 8, 7.8ங்கிறது 8ஐ தொடும் அளவுக்கு இருப்பதனால கிட்டத்தட்ட இது ஒரு பேரழிவு என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.